ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, சேர சோழ பாண்டிக்கெல்லாம் சேர்த்து கட்டு. வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, சேர சோழ பாண்டிக்கெல்லாம் சேர்த்து கட்டு.
செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு, பாத்தீங்களா?
பாத்தீங்களா? நீங்க உலகம் ஃபுல்லாமே அதாங்க ட்ரெண்டு.
உலகம் எல்லாமே அதான் ஒரு தலை ஃபேனா அந்த பாட்டை வந்து நீங்க எப்படிலாம் ரசிச்சீங்க?
ட்ரெண்டு. ரசிக்கிறத வெறித்தனங்க.
ஆ, பார்த்துட்டோம்.
எப்படி இருக்கு பாட்டு?
மாஸ், மரண மாஸ்.
மரண மாஸ்.
கொண்டாட்டம் தான் அந்த பொங்கல்.
சும்மாவே தாறுமாறு. மதுரையில் சொல்லவே தேவையில்ல. அஜித் கோட்டை மதுரை சொல்ல சூப்பராக இருக்குது பாட்டு.
அதாவது தலை படம்னா கேட்கவே தேவையில்ல, மாஸ் தான் எப்போவுமே தலை மாஸ் தான்.
முதல் பாட்டு ரொம்ப எக்ஸார்டினரியாக வந்திருக்கு. அதில் மதுரைக்காரன் ஒரு வார்த்தை வந்ததுக்கே போதும், ஓஹோன்னு ஓடும். இது அதுக்கும் மேலே தலையோட குணத்தை பற்றி சொல்லி இந்த பாட்டை எழுதியிருக்காங்க. அது பயங்கரமாக இருக்குது. இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் மதுரையில் அஜித் ரசிகர் எப்படி இருப்பாங்க, ரொம்ப விசுவாசமாக இருப்போம். அதே மாதிரி சாரு அவர் விசுவாசத்தை காட்ட மதுரைக்காரனாக வராரு. நார்மலாக வந்தால் பரவாயில்ல, மதுரைக்காரனாக வந்தால் விடுவோமா? அடித்து தூக்க தான் போகிறோம் நாங்கள்.
பாட்டு மங்காத்தா எங்காத்தா உங்காத்தா தான்.
மங்காத்தா எங்காத்தா உங்காத்தாவா இருக்கா?
மாஸ் மாசுன்னு தான் சொல்ல முடியும். மாசுன்றத விட மாஸ் ஓவர்லோட அப்படி சொல்லலாம்.
பாட்டு ரொம்ப நாங்கள் எது எக்ஸைட்மெண்ட் அளவுக்கு மேலே பாட்டு இது வந்திருக்கு.
எதிர்பார்த்த அளவுக்கு மேலே இருக்கு. அடுத்து வரப்போகிற பாட்டில் இந்த பாட்டை பீட் பண்ணிடும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பீட் பண்ணும்.
ரொம்ப வந்து எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறோம். அவர் வந்து எப்பயுமே அவருக்கு வெற்றி தான். ஃபஸ்ட்டு பாட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்குது. செகண்ட் பாட்டு அதை விட இன்னும் சூப்பராக இருக்குது. எல்லா பாட்டுமே அவருக்கு நல்லா தான் இருக்கும். இனிமேல் வந்து அவருக்கு வந்து எல்லாமே வந்து வெற்றி தான் அவருக்கு. மென்மேலும் ரசிகர்கள் நாங்கள் இருக்க அவருக்கு ஏணி படிக்கட்டாக நாங்கள் இருப்போம். அவர் ஏறி என்றைக்கும் போய்கிட்டே இருப்பார். அவரை வந்து சில சதிகள் வேறு எது பண்ணியும் அவரை கவுத்திடலாம், செஞ்சிடலாம். சில சோசியல் மீடியாக்கள்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க. அவங்கள அவரை வந்து இது பண்ணுவோம், அது பண்ணுவோம், சுற்றி விடுவோம், திருப்பி விடுவோம், அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்க. அதெல்லாம் என்ன நினச்சாலும் ஒன்றும் நடக்காது. இனிமேல் அவர் வந்து அந்த லெவல்லாம் தாண்டி போயிட்டார். இன்னும் அவருக்கு என்றைக்குமே வெற்றி தான், எதிலும் வெற்றி தான், எப்பயும் வெற்றி தான். viswasam கண்டிப்பான முறையில் 150 கோடி ஷுவராக அள்ளும் படம். நல்ல
சரி, பாட்டுலேயே உங்களுக்கு பிடிச்சல என்ன இது?
அடக்குன்னா அடங்கல ஆளா, அந்த அந்த லைன் பிடிச்சல.
அடக்குன்னா அடங்குற ஆளா. உங்களுக்கு ப்ரோ?
எனக்கு சண்டைக்கு பந்திக்கு முந்துவோம், அப்புறம் அன்பையும் திட்டி திட்டி தான் சொல்லுவோம். அது எல்லாமே
அன்பையும் திட்டி தான் சொல்லுவோம். அது வந்து எதை மீன் பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு ஏதாவது கெஸிங் இருக்கா?
எதனால மதுரைக்காரனாலே கோவம் தான். அந்த கோவத்தால் அந்த அன்பை, அந்த கோவத்திலே அன்பு வெளியே வரும்.
அடுத்தவன் முன்னால் எதுக்குமே கை கட்டி அடங்குற கூட்டம் இல்லை. அது எக்ஸைட்டடாக அது பாட்டு எதுக்குன்னா எங்கள் தலை ஃபேன்ஸுக்காக அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த ரொம்ப எக்ஸைட்டடான லைனு. அதுவும் இல்லாமல் இருங்க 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 இருங்க. அதுவும் இல்லாமல் டான்ஸ் மாஸ்டர் ஒன்று சொல்லியிருக்காரு, சிக்னேச்சர் அந்த ஸ்டெப்புன்னு சொல்லி. அந்த ஒரு ஸ்டெப்புக்காக ரொம்ப எக்ஸைட்டடாக எக்ஸ்ட்ராடினரியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Ultimate Ajith Kumar, ultimate Ajith Kumar.
தலையோட சிக்னேச்சர் ஸ்டெப்புக்காக இங்கே எத்தனை பேர், இங்கே மட்டும் இல்லை, இது மாதிரி கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது ஒரு பாட்டுன்ற வந்து எல்லாமே லைன்ஸ் வந்து நம்ம தலையை பற்றி தான் சொல்லுவோம். இந்த லைனு தான் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா லைனுமே நமக்கு ஃபேவரேட் தான்.
எல்லா லைனுமே பிடிக்கும்.
எல்லா லைனும் பிடிக்கும்.
அது உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு லைன் மட்டும் உங்களை வந்துட்டு ரொம்ப டச் பண்ணி,
ஒவ்வொரு லைன்லையுமே தலை இருக்காரு, அதனால் எல்லா லைனுமே
தலை வர எந்த லைனுமே ஓகேன்றீங்களா? அன்பை கூட கோவமாக தான் சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்குது பாட்டில். அந்த லைன் வந்து என்ன காரணத்துக்காக, இல்லை அந்த லைனோட எக்ஸ்பிளனேஷன் ஏதாவது சொல்லுங்கள்.
அதுக்கு காரணமே மதுரை தானே. அதிலே மொதல் பாட்டிலே சொல்லிட்டார் அது காரணத்தை, வந்தாண்டா மதுரை காரணம், அந்த காரணம் தான் இது.
அந்த பாட்டை கேட்குறப்போ உங்களுக்கு ஒவ்வொரு லைனை கேட்குறப்போ என்ன மாதிரிலாம் ஃபீல் ஆச்சு?
அது சொல்ல வார்த்தையே முடியாது.
சொல்ல வார்த்தை
சொல்ல வார்த்தை முடியாது.
சப்புன்னு அடிக்கணும் போல இருக்கும், அந்த அளவுக்கு வெறித்தனமாயிரும்.
வெறித்தனமா இருக்கா?
அடாவடி தூக்குத்தோர அவர் பேருக்கே, அவன் பேருக்கே செம மாசுங்க.
பேருக்கே செம மாசு.
செம மாசு.
சரி, வேட்டி கட்டுன்னு வருதுல பாட்டில், அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வேட்டி கட்டினாலே நம்ம மதுரையை பற்றி உண்மையிலே தலை உண்மையிலே ஒரு தமிழன் தான். அது யாருக்கும் தெரில. மற்றவங்க நீங்கள் யார் வேணால் தமிழன் தமிழன் சொல்லலாம். உண்மையிலேயான தமிழன் அஜித் மட்டும்தான்.
தலையோட குணத்தெல்லாம் எடுத்துரைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் இருக்க லைன்ஸ்லாம் வருது. அந்த பாட்டை கேட்டு ஒரு தலை ஃபேனா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அது எல்லாமே உண்மையான வரி தாங்க. அதை பற்றி சொல்கிறவங்க உண்மையில வேற லெவல்.
அதை பார்க்குறப்போ உங்கள் ஃபீலிங், உங்கள் உணர்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு?
புள்ள அரிச்சிருச்சு நம்மளுக்கு.
பாட்டில் வந்துட்டு அன்பை கூட கோவமாக தான் சொல்லுவோன்னு ஒரு லைன் இருக்குல்ல, அந்த பாட்டு வந்து எந்த ரீசனுக்காக வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
அது நம்ம
அந்த லைன் வந்து எந்த ரீசனுக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதில் என்ன கேள்வி, மதுரைக்காரங்களுக்காண்டி தான் வச்சிருப்பாங்க.
மதுரைக்காரங்களுக்காண்டியே தான் அந்த லைன் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
சரி, இது வேட்டி கட்டு அப்படின்னு பாட்டில் வந்திருக்குல்ல, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வேட்டி கட்டுன்றது அதை மென்ஷன் பண்ணியே தூங்கா நகர் அஜித் ஃபேன் சார்பாக ஒரு போஸ்டர் வச்சுருக்கோம். அந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா, அரசியல் இருப்பது பல துறை, அரசியலே எதிர்பார்ப்பது எங்கள் துறை, அது தூக்குதுறை.
அது தூக்குதுறை,
மக்களுக்கு விசுவாசமாக இருந்தால் எங்கே வேணால் எங்கள் சர்க்கார் அமையும்.
இதை வந்து தலையை வந்து நிறையா வந்து உயர்த்தி கூடுற மாதிரி சில லைன்ஸ்லாம் இருக்குது ஸ்டார்டிங்ல, அதெல்லாம் பார்த்தீங்களா?
தலைனாலே நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல.
இல்லை, தலையோட கேரக்டரை மென்ஷன் பண்ணுற மாதிரி சில லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
அதை தான் கேட்டேன்.
தலை படம் தான் அப்படி தான் வரும்.
வேட்டி ஏற்றி கட்டு அப்படின்ற வந்திருக்கு. அது போக வந்துட்டு வேட்டி ஏற்றி கட்டுன்றத விட கூடிய சீக்கிரம் நாங்கள் எல்லாமே கரை வேட்டி கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது தலைவர் சார் சொல்கிறத வச்சு தான் இருக்குது.
இதுக்கு அடுத்து வரப்போகிற பாட்டுலாம் இதே மாதிரி குத்துப்பாட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எந்த மாதிரி நினைக்கிறீங்க?
அதாவது வந்து ஒவ்வொரு சாங்க்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும், ஒவ்வொரு விதமாகவும் இருக்கும். ஒரு மெலோடி இருக்கும், ஒரு குத்துப்பாட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் தலைட்டேருந்து சாங்லேயே. அது கண்டிப்பாக தலை ஒருத்தரால் மட்டும்தான் அப்படி பண்ண முடியும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாங்லேயே.
வேறு லெவல் ப்ரோ.
இது அதுக்கு மேலே இருக்கும்.
அதுக்கு மேலே இருக்கும்.
இமான் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு லவ் சாங் கொடுத்துருப்பார்ல, அதுக்கும் மேலே இந்த லவ் சாங் இருக்கும்.
அடுத்து வர பாட்டு என்ன, எல்லா ஒரு சின்ன சீனு அவருக்கு ஒரு ஸ்டில்லு விட்டால் கூட வெயிட்டிங்க்கு நாங்கள் என்றைக்குமே குறை இல்லாமல் இருக்கோம். அடுத்த பாட்டு எப்படின்னு தெரியல, ஏன்னா ஓப்பனிங் சாங்கு கொஞ்சம் ஜாய்ஃபுல்லாக இருக்கிற ரெண்டையுமே விட்டுட்டாங்க. மேபி மெலோடியஸாக இருக்கலாம். தீம் மியூசிக்குக்காண்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். ஸோ வந்து எக்ஸைட்டடாக எல்லாமே பண்ணிடுவோம் நாங்கள்.
தலை வந்து மாஸ் லுக்கில் ரெண்டு பாட்லையும் பார்த்துறீங்க, மெலோடியஸாக பார்க்கணும், லவபுளாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. டி இமான் அவர்களோட முதல் கூட்டணி வந்து தலை, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மியூசிக்லாம் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இமான் சொல்லவே வேணாம், எங்களோட எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செஞ்சுட்டாருன்னு தான் அர்த்தம். சில மியூசிக் டைரக்டர்லாம் வந்து பெரிய லெவலில் இருக்காங்க, ரகுமான் அவங்களே கொஞ்சம் கீழ் பண்ணுற மாதிரி ஒரு சில படத்தில் வந்துருச்சு. ஆனால் இமான் அடித்து தூக்கிட்டார் உண்மையிலே.
ப்ரோ, அடுத்த படத்தோட அப்டேட், அதாவது யுவன் அவர்களோட தான் தலை வந்து இணைவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுவன் தலை காம்பினேஷன் எப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீ அடுத்த படத்தில் வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உண்மையிலே சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளோ மாசாக இருக்கும் உண்மையிலே. நீங்கள் படத்தை போய் பாருங்கள், படம் பார்த்தா அந்த மியூசிக் செம்மையாக இருக்கும்.
மாசாக இருக்குன்றீங்களா?
யுவன் போட்டால் சான்ஸே இல்லை, அது அஜித்துக்கு சொல்லவே தேவையில்ல.
எங்களுக்கு யுவன் வந்துட்டா எங்களுக்கு பிஜிஎம்முக்கு வந்து குறையலை. ஏன்னா நாங்கள் வந்து தாறுமாறாக அவரோட பிஜிஎம் வந்து வேறு லெவலில் இருக்கும், அவர் யோசிக்கிற விதமும் தரமாக இருக்கும். ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து வரும்போது இன்னும் அந்த பிஜிஎம்லாம் கேட்க இன்னும் ஆர்வமாக இருக்கும், எப்படா வரப்போகுது என்னன்னு.
புல்லரிச்சிருச்சு.
புல்ல அரிச்சிருச்சுன்றீங்களா?
ஏன்னா எப்போ 2013 ஆரம்பம் படம், இப்போ 6 வருஷம் கழித்து திரும்ப சேர்றாங்க. ஸோ கண்டிப்பாக இது எங்களுக்குரிய மொமெண்ட்டு தான்.
கண்டிப்பாக அந்த கூஸ் பம்ப்ஸ் இருக்குன்றீங்க.
இது நாங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு மொமெண்ட்டு, கொண்டாடிட்டும் இருக்கோம், கொண்டாடுவோம், பட்டையை கலப்போம்.
6 வருஷம் தவம், அடுத்து 7வது வருஷம் அது கண்டிப்பாக நிறைவேறும், ரொம்ப ஆசையாக இருக்கும்.
படத்துக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றத ஒரே வார்த்தையில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்ப்போம் எல்லாருமா.
ஒரு ஸ்டில்லுக்காகவே நாங்கள் தாறுமாறு பண்ணுவோம். அப்போ படத்துக்குன்னா சொல்லவே தேவையில்ல. சிம்பிளி
அதாவது ப்ரோ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சொல்ல மாட்டோம், படத்தில் வந்து பாருங்கன்னு சொல்கிறது தானே ப்ரோ?
ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டில்லு வந்தாலே நாங்கள் தாறுமாறாக ஆடுவோம். படத்துக்கு சொல்லவே வேணாம், அவ்வளோதான். சிம்பிளாக சொல்ல போனால்.
படத்துக்காக தலைக்காண்டி உயிரே கொடுக்கலாம்.
கரெக்டாக 1.5 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இதே விவேகம் படத்துக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணி அந்த 1.5 வருஷத்தையும் சேர்த்து அந்த யூடியூப் ரெக்கார்டே போனோட சொல்லிருச்சு. ஃபாஸ்டஸ்ட் லைக்கில் இதே மாதிரி இந்த படம் சொல்லிடும், ஃபாஸ்டஸ்ட் லைக்கில் எல்லாமே சொல்லிடும். எங்கள் வெறித்தனத்துக்கு வந்து அளவே கிடையாதுன்னு சொல்ல வரோம்.
நான் ஒரு சிங்கம் இறைய தேடி வெயிட் பண்ணி இருக்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் படத்துக்காண்டி.
வெயிட் பண்ணுறீங்க, சிங்கம் இறைய தேடி வெயிட் பண்ணுற மாதிரி வந்து பிரதர் வெயிட் பண்ணுறாப்புல.
நான் மட்டும் இல்லை, தலைவரோட ரசிகர் எல்லாருமே நினைக்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒரு படம்னாலும் வேணும் அப்படின்றது எங்களோட கோரிக்கை. முடிஞ்ச மட்டும் தலை ஒரு வருஷத்துக்கு ஒரு படம்னாலும் விடுறதுக்காண்டி எங்களுக்காக பாருங்கள், எங்களுக்கு அதுவே போதும்.
இது வந்து ரசிகர்களோட கோரிக்கை.
அதாவது வானத்தில் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு நம்ம எண்ண முடியாது. அதே மாதிரி நாங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறோன்ற கணக்கில் சொல்ல முடியாது.
இதுக்கு மேலே யாராவது சொல்ல முடியுமான்னு எனக்கும் தெரில. தலைக்கு வந்து படத்தில் தூக்குதுரைன்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, அந்த தூக்குதுரை அப்படின்ற டைட்டில் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்னது
இல்லைண்ணே, தலைக்கு தூக்குதுரைன்னு பேர் வச்சிருக்காங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அடிக்கிற மாதிரி வரீங்களே.
எங்க துரை குணத்தில் என்ன குறை? எங்கிட்ட கேட்கலாமா?
அண்ணனுக்கு வந்து அவ்வளோ வெறி, அண்ணனுக்கு அவ்வளோ வெறி ஒரு ரசிகனா.
ஆ
முதல்வர் ajith kumar.
கடவுளே
அஜித் அஜித்.
கடவுளே.